மகாபெரியவாச்சரணம். ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம். ராம அவதாரத்தில் எத்தனையோ பெயர் வந்து தீய செயல்கள் செய்திருந்தாலும் கிருஷ்ண அவதாரத்தில் அவர்களுக்கும் நல்வாழ்வு கொடுத்து மோட்சம் கொடுத்தார் என்று சொல்வார்கள். அப்படி சொன்னவர்களில் அப்படி இருந்தவர்கள் யார் என்றால், இந்த ராமாயணத்தில் முக்கிய நாயகியாக யார் இருந்தார்? கூனி. அவள்தான் இந்த கதையையே மாற்றினாள் என்று சொல்வார்கள். பட்டாபிஷேகம் நடக்க வேண்டிய நேரத்தில் அவள் கைகேயிக்கு தூபம் போட்டு அந்த விஷயத்தையே மாற்றினாள் என்று சொல்லும் பொழுது அனைவருக்கும் அந்த கூனியின் மீது ஒரு பகை உணர்வு தான் வரும், கோபம், வெறுப்பு இப்படித்தான் வரும். அப்படிப்பட்ட அவளுக்கும் கிருஷ்ண அவதாரத்தில் அனுகிரகம் செய்தார் என்றால் அந்த இறைவனின் கருணையை நாம் என்னவென்று சொல்வது? ஆம், ஆயர்பாடியில் இருந்த கண்ணனையும் அவரது அண்ணன் பலராமரையும் மதுரா நகருக்கு அழைத்து சென்றார் பக்தரான அக்ரூரர். எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய அழகை பார்த்து அப்படியே மெய் மறந்து நிற்கிறாங்க. பார்த்தவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பொழுது முதுகு கோணலான ஒரு முதியவள், அவள் என்ன பண்றா அப்படின்னா சந்தன கிண்ணம் எப்பொழுதுமே அங்கே கம்ச மகாராஜனுக்கு சந்தனம் அரைத்து சென்று கொடுக்கக்கூடியவள். அப்படி சந்தன கிண்ணத்துடன் போய்கொண்டிருக்கிறாள். இப்ப இவர் என்ன கேட்கிறார் கிருஷ்ணர் அப்படின்னா, குணத்தால் உயர்ந்தவளே அப்படின்னு கூப்பிடுகிறார். பாத்தீங்களா, உள்ளே இருக்கக்கூடிய குணத்தை வந்து சொல்கிறார். யாரையுமே நாம் புற அழகை மட்டும் பார்த்து அவர்களுடைய உருவத்தை பார்த்து நாம் கேலி செய்கிறோம் இல்லையா? இங்கே அவர் எப்படி அழைத்தார் என்றால், குணத்தால் உயர்ந்தவளே. ராமாவதாரத்தில் அவள் செய்த காரியத்திற்கு எப்படி சொல்ல முடியாது, இருந்தாலும் இறைவன் அனைத்தையுமே ஏற்றுக்கொள்கிறான். அப்ப குணத்தால் உயர்ந்தவளே சந்தனத்தை இங்கு எடுத்துச் செல்கிறாய் என்று கேட்கிறார் கண்ணன். இப்ப மதுராபுரி மன்னன் கம்சனின் பணிப்பெண்ணான் அப்படின்னு சொல்ற. அசுர மன்னனுக்கு வேலை செஞ்சே என் வாழ்நாளை வீணாக்கிட்டேன், இன்னைக்கு ஒரு நாளாச்சு நல்லவங்களுக்கு சந்தனம் பூச விரும்புறேன் அப்படின்னு சொல்லி இருவருக்கும் சந்தனம் பூசினாளாம். அந்த கண்ணனின் அருட்பார்வையால் அந்த கூனியாக இருந்தவள் இளம் பெண்ணாக மாறினாள். அப்படித்தான் அந்த ராமரை காட்டுக்கு அனுப்ப காரணமாக இருந்த மந்தரை, நாம் சொல்வது அவளை கூனி என்று, அவளுடைய பெயர் மந்தரை. அப்படி இருந்த மந்தரை இந்த பிறவியில் கிருஷ்ணருக்கு சந்தனம் தந்து தன்னுடைய பாவத்தை போக்கிக் கொண்டாள் என்று சொல்வார்கள். ஆக கண்ணனை சரணடைந்தால் முன்வினை பாவம் தீரும் என்பது உண்மையாகி போனது. மகாபெரியவா சரணம்.